நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நாம். நமது எண்ணங்களின் மூலமே உயர்வடைகிறோம். நமது எண்ணங்களாலே இந்த உலகினை படைக்கிறோம் என்றார் புத்தர். ஆம், எண்ணங்களுக்கு அவ்வளவு வலிமை இருக்கிறதா என்றால் அது உண்மை. உங்களின் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை வலிமைப்படுத்தினாலே வெற்றிகள் உங்களிடம் வந்து குவியும். உங்களின் வெற்றி இலக்குகளை பாதித்து வளர்ச்சிகளை குறைத்து விடக்கூடிய அந்த எதிர்மறை எண்ணங்களை உங்களின் தினப்படி வாழ்க்கையிலிருந்து அகற்றுவதற்கான சில எளிய வழிமுறைகளை பார்ப்போம். ஒன்று, உங்கள் மனதில் ஊசலாடி கொண்டிருக்கும் முந்தைய தின நினைவுகளால் ஏற்பட்டுள்ள எதிர்மறை எண்ணங்களை மனதிலிருந்து நீக்கிவிடுவதற்கு தினமும் காலையில் ஐந்து நிமிடங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்லதாகத்தான் இருக்கும் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். இதுவே உங்களுக்கு நல்ல தொடக்கமாக இருக்கும். இரண்டு, உங்களுக்குள்ளேயே நீங்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்ற எண்ணத்தினை விழிப்புணர்வுடன் கவனித்துக் கொள்ளுங்கள். எதிர்மறையான எண்ணங்கள் உருவாகும் பொழுது அதற்கென ஒரு நேர்மறை எண்ணத்தை உருவாக்கி அதன் மேல் பதிவாக நாம் போடும் பொழுது அந்த எதிர்மறை எண்ணமானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து இறுதியில் அழிந்தே போய்விடும். ஒரு உதாரணமாக, பேருந்தில் நாம் பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சில நேரங்களில் அந்த எதிர்மறை எண்ணங்கள் நமக்கு வருவதுண்டு. அதாவது எதிரில் வரும் வாகனங்கள் ஏதாவது நம் சென்று கொண்டிருக்கும் பேருந்தில் மோதிவிடுமோ என்ற ஐயப்பாடு ஏற்படும். இது ஒரு வகையான எதிர்மறை எண்ணம். இது இதில் மட்டுமன்று மற்ற பல இடங்களில் இது மாதிரியான எதிர்மறை எண்ணங்களை நாம் பார்த்து கொண்டேதான் இருக்கிறோம். இது போல ஒரு எதிர்மறை எண்ணம் உருவாகும் பொழுது அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்றால் அங்கு ஒரு நேர்மறையான எண்ணத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். நாம் நினைக்கும் அந்த எண்ணத்தை ஆராய்ந்து அலசி, இப்பொழுது நாம் நினைத்து கொண்டிருப்பது தவறு, இது உண்மையல்ல, நாம் செல்லும் இந்த பயணம் பாதுகாப்பான பயணம், நாம் சென்றடைய வேண்டிய இடத்தை அழகாக சென்றடைந்து விடுவோம், அமைதியான முறையில் சென்றடைவோம், இது போன்ற வாசகங்களை நமக்குள்ளே நாமே சொல்லிக்கொண்டு அந்த எதிர்மறையான எண்ணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும் பொழுது அது முழுமையாக அழிந்தே போய்விடும். மூன்றாவது, பார்க்கின்ற ஒவ்வொன்றையும் எடை போட்டு பார்த்து சரியா தவறா என்று நீங்களே தீர்மானிப்பதை நிறுத்திவிட்டு அந்த நேரம் அந்த நிமிடம் எப்படி இருக்கிறதோ அது அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது அங்கு உணர்ச்சி வசப்படுவது என்பது தவிர்க்கப்படுகிறது. அந்த உணர்ச்சி வசப்படுவது தவிர்க்கப்படும் பொழுது எதிர்மறை எண்ணங்களாக ஆனது உருவாவது அங்கேயே நிறுத்தி வைக்கப்படுகிறது. நான்காவது, வார்த்தைகள். நாம் பயன்படுத்தும் வார்த்தைகளில் எப்பொழுதும் நேர்மறையான சிந்தனைகள் ஒளிந்து கொண்டிருக்க வேண்டும்.
உழைத்தே தீருவேன் என்பது நேர்மறையான சிந்தனை. உழைத்தால் உயர்ந்து விட முடியுமா என்பது எதிர்மறையான சிந்தனை. முயன்றால் நிச்சயமாக வெல்வேன் என்பது நேர்மறையான சிந்தனை. என்னுடைய முயற்சி எனக்கு வெற்றியை கொடுத்து விடுமா என்பது எதிர்மறையான சிந்தனை. ஆக இது போன்று ஒவ்வொரு வார்த்தைகளிலுமே நேர்மறை எதிர்மறை என்பது ஒளிந்து கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தைகளில் இருக்கும் எதிர்மறையை தவிர்த்துவிட்டு அங்கு வார்த்தைகளில் தினம்தோறும் நேர்மறையை நாம் பொதிந்து பார்க்க வேண்டும். என்னால் முடியும், நான் எடுத்த காரியத்தை சீரும் சிறப்புமாக செய்து முடித்து அதில் வெற்றியை காண்பேன் என்ற வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் நாம் உச்சரித்துக் கொண்டிருக்கும் பொழுது அது செயலாக்கத்திற்கு வந்துவிடுகிறது. இந்த நான்கு வகையான வழிகளை பின்பற்றி உங்களுடைய எதிர்மறையான எண்ணங்கள் அனைத்தையும் அழித்து நேர்மறையான எண்ணங்களோடு வாழ்வில் பல பல வெற்றிகளை நீங்கள் குவித்து சிகரத்தை தொட வேண்டும் என வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.